நீங்கள் பேசும்போது வந்து வாக்கு சதவீதம் குறைஞ்சதுக்கு ஒரு சில கம்யூனிட்டி ஓட்டுகள் தான் ஓட்டு ஐடிக்கு வரல, ஓ ஓட்டு வாக்குக்கு வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
இல்லை, நான் ரொம்ப கேவலமாக தமிழ்நாட்டை கெடுத்தது இந்த திராவிட கட்சிகள். இவங்கெல்லாம் எதை பற்றியுமே பேசாமல் வாய மூடி நல்லது. ஆனால் சும்மா இருக்க மாட்டாங்க அவங்க. ஏன்னா இவங்களை நோக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டம் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுலேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக பல விதமாக கலைஞர் இருந்தபோது இவங்க ஆளுகளை வச்சு எவ்வளோ கொள்ளையடிச்சாங்க நமக்கு தெரியும். மன்மோகன் சிங் செகண்ட் பீரியட் வரும்போது யாருக்கு வேணால் உத்தியோகம் கொடுப்பேன், போஸ்ட் கொடுப்பேன், ஆர் ஆசாவுக்கும் டிஆர் பாலு கொடுக்க மாட்டேன்னாரு இல்லையா? அப்போ எவ்வளவு கொள்ளையடிச்சிருந்தா ஒரு பிரைம் மினிஸ்டர் பொட்டியோடு தூக்கி வா, அங்கங்கே வாக்கு சீட்டு சிதறி கிடந்தது. இப்போ இவிஎம் மிஷினில் சொல்கிறாங்களே, டிஎம்கே ஜெயிச்சதான் அப்படி தான் சொன்னால் ஒத்துக்குவாங்களாப்பா? மிஷினில் கோளாறு. அதனால் எதிர்கட்சி ஜெயிக்கிற போதும் இவிஎம் மிஷின் தப்பு இல்லை, BJP ஜெயிச்சிட்டா இவிஎம் மிஷின் தப்பு. இதெல்லாம்
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வேத பண்டிதர் ஜமதக்னி தான் நம்மளோட இருக்காரு. நிறைய விஷயம் பேச போகிறோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார்.
ஃபஸ்ட்டு ஓகே.
நல்லா இருக்கும், சரிமா இருக்கு.
ஏழு கட்ட தேர்தலில் முதலாம் கட்டமாக நம்மளுக்கு தமிழகத்திற்கு முடிஞ்சு இப்போ அடுத்தடுத்த கட்டங்கள் நடந்துட்டு வருது.
ஆமாம்,
எலெக்ஷன் பிரச்சாரத்தில் பொதுவாக வந்து நிறைய வந்து பகிரங்கமாக பேசுகிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில் வந்து பிரதமர் மோடி பேசுனது இப்போ பெரிய சர்ச்சையாக இருக்குது. அதுக்கு விளக்கமும் பிரதமர் கொடுத்துருக்காரு. நான் காங்கிரஸ் பேசுனதை தான் நான் பேசினேன் அப்படின்றத விளக்கமும் கொடுத்து வருத்தமும் பட்டிருக்காரு. மன்மோகன் சிங் உண்மையாலே அதை பேசினாரா சார்?
பேசுகிற வீடியோ வந்திருக்குல்ல, அந்த வீடியோ மையமாக தான் பேசணும்.
ம் ம்
வீடியோவில் வந்ததுக்கும் பேப்பரில் வந்த அதே மெசேஜுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அதனால் இங்கிலீஷில் வந்தது பேப்பரில், அதை படிச்சுட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க.
ம்
அங்கே வீடியோவில் வரும்போது ஹிந்தியில் வந்திருக்கு, அந்த மையமாக வச்சும் பேசுகிறாங்க. இது எப்போ முதல்ல அதோட சாராம்சம் என்னன்னு பார்த்துக்கணும். அதை பற்றி பல சேனலில் பேசியிருக்காங்க.
ம் ம்
அதனால் இவங்க விரோதத்தை கலப்புறதுங்கிறது காங்கிரஸ் கூட்டணி தான்.
ம்
அவங்களுடைய பங்குதாரராக இருக்கக்கூடிய டிஎம்கே இங்கே எவ்வளோ விரோதத்தை கூட்டியிருக்காங்க.
ம்
சனாதனத்தை ஒழிப்போம் கடைசியில் சொன்னது வரைக்கும், இந்துக்கள்லாம் தாசி மகன்னு பேசினது.
ம் ம்
டிஆர் பாலு பேசினார், நானே ஆயிரம் வருஷத்துக்கு கோயில் இடிச்சிருக்கேன், இவங்கள்ட்டெல்லாம் எப்படி ஓட்டு வாங்கினு தெரியும், என்ன திமிரா பேசுனாங்க.
ம்
அப்போல்லாம் விரோதம் இல்லையா? இந்து விரோதம் இல்லையா? அன்னைக்கு யாராவது பேசுனாங்களா தமிழ்நாட்டில் உள்ள சேனல்ஸு?
ரொம்ப நாளாக இந்த விரோதத்தை இவங்க கடைப்பிடிச்சிருக்காங்க. டிஎம்கே கா திமுக ஆட்சிக்கு வந்த நாள்லேருந்து இந்து விரோதம் தான். ஒரு படி மேலே போனால் பிராமண விரோதம். இவங்க வந்து BJP யை பேசுறதுக்கு யோகியதே கிடையாது. அதோடு இல்லாமல் என்னென்ன டாப்பிக்கில் அவர் ராகுல் பேசுகிறாரோ அதுக்கு கவுண்டர் கொடுக்க வேண்டிய நிலையில் இவர் இருக்கார். அப்போ நீங்கள் எதை வேணால் பேசிட்டு போவீங்க, பிரதமர் வாய் மூடிட்டு இருக்கணுமா? அப்படி ஒன்றும் தேவையில்லையே. நீங்கள் பேசுனதையே எடுத்தானே பேசுகிறாரு. மன்மோகன் சிங் பேசுறது தேவையில்லையா?
அப்படி எடுத்து பேசுறது சரி அப்படிங்கிறீங்களா சார்? இந்த பார்வை சரி
நிச்சயமாக பேசணும். இல்லைனாக்கா பிரதமரை சேர்ந்தவர்கள் ராகுல் பக்கம் நியாயம் இருக்குன்னு நினைப்பாங்கல்ல, அப்போ ஓட்டு மாறி போயிடும்ல. அப்போ நம்ம பக்கம் உள்ள நியாயத்தை அவர் சொல்ல வேண்டாமா? இப்படி ராகுல் பேசியிருக்காரு, மன்மோகன் சிங் பேசியிருக்காரு, அதுக்கு பதிலாக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு. எனக்கு இங்கிலீஷ் தெரியாததுனால அந்த மெசேஜை சரியாக நான் சொல்ல முடியல. ஆனால் ஒட்டுமொத்தமாக பல பேர் அதில் சொல்கிறது என்னென்னா, எல்லாருடைய சொத்துக்களை கணக்கெடுப்போம்னு சொன்னாராம் ராகுல். எந்த சொத்தை கணக்கு எடுப்பீங்க? ஒவ்வொருத்தருடையன்னு ஒரு வார்த்தை இருக்கான் அதில். ஒவ்வொருத்தருடையனா மக்கள் தான். இப்போ இல்லை தேசத்தில் உள்ள பொதுவான சொத்தை செழிப்போம் பங்கு பிடிப்போம்னு சொல்லலாம், அது பரவாயில்ல. இல்லை இந்த மக்களுக்கு தாழ்ந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு சிறுபான்மையில் இருக்கிறவங்க என்னென்ன சலுகை கொடுத்து கொண்டு வரணும்னு சொல்லுங்க, அதுக்கு பரவாயில்ல, இத்தனை பர்சன்ட் கொடுப்போங்க. இல்லை கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இத்தனை பர்சன்ட் அப்போ அதெல்லாம் சொல்லுங்கள், அதெல்லாம் வேண்டாங்கிற வீடு கொடுப்போம்னு சொல்லுங்கள். இப்போ மோடியும் நிறைய பண்ணிட்டு இருக்காரு, சிறுபான்மை இருக்குது, அவங்களுக்குலாம் ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கெல்லாம் மானியத்தை பெருசு பண்ணியிருக்காரு. அதில் லேடிஸ் போகாமல் இருந்தாங்க, அதை போகிறதுக்கு உண்டான வழிமுறையை பண்ணி கொடுத்துருக்காரு. இவரும் பண்ணிட்டு தான் இருக்கார். நீங்கள் ஒத்தரே பண்ணுறது மாதிரி ஒன்றும் சாதிச்சது மாதிரி இவங்க பேசும்போது அவங்க பதில் சொல்லாமல் இருக்க முடியுமா? ஒவ்வொருத்தருடைய சொத்தை எதுக்காக கணக்கு எடுக்கிறது? முதல்ல உங்கள் சொத்தை நீங்கள் கொடுப்பீங்களா? நீங்களே இன்னொருத்தருடைய சொத்தை ஆட்டை போட உட்காந்துட்டீங்க. ஒரு பேப்பர், என்ன பேப்பர் டெல்லியில் இருக்கு, அந்த பேப்பரோட பேர் தெரியல, அதனுடைய சொத்தெல்லாம் அவங்க திருடுறதுக்காக இருக்கா. அதில் கேஸை இவங்க ஜாமீனில் இருக்காங்க, சோனியா ராகுல்லாம். நீங்கள் அடுத்தவங்க சொத்தை ஆட்டையை போடக்கூடியவங்க, யாருடைய சொத்தை நீங்கள் கணக்கு கணக்கெடுப்பீங்க? எப்படி கொடுக்க போகிறீங்க? யாருக்கு கொடுப்பீங்க? இதெல்லாம் கேள்வி இருக்குல்ல. முதல்ல ராகுல் பேசுனது கரெக்டான முதல்ல பேச ஆரம்பிக்கணும். இல்லை மன்மோகன் சிங் பேசுனது கரெக்டான ஆரம்பிக்கணும். நீங்கள் பேசுகிறதுக்கெல்லாம் வாயை மூடிட்டு இருந்தால் மோடியை சேர்ந்தவங்க என்ன நினைப்பாங்க? அப்படி நீங்கள் பக்கம் பார்க்க வேண்டாமா? நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் அவர் மௌனமாக இருந்தால் என்ன அர்த்தம்? அப்போ அவங்க பக்கம் நியாயம் இருக்குது, மோடி பண்ணுற தப்புன்னு அவரை சேர்ந்தவங்க நினைப்பாங்க. உங்களை பற்றி அவர் மதிக்கவே இல்லை. காங்கிரஸ் நினைக்கும், டிஎம்கே அவர் நினைக்கவே இல்லை. தன்னை சேர்ந்த மக்கள் தன்னை தவறாக நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதை பிரித்து சொல்கிறார். அதில் ஒரு தவறே கிடையாது. அப்படி தான் பேச முடியும் அவர்.
இந்த விவகாரத்தில் வந்து இப்போது பிரதமர் மோடிக்கு வந்து தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பாமல் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்துக்கு அனுப்பியிருக்கு. இதனால் தேர்தல் ஆணையம் யார் கைகூலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் வந்து கே கேள்வி எழுப்புறாங்க.
தமிழ்நாட்டில் அப்போது கடையநல்லூர் அங்கே உள்ள ஒரு பேட்டியை பார்த்தோம். அந்த அக்ரஹாரத்தில் யாருடைய பேர் இல்லாமல் எல்லா பேரும் எடிட் பண்ணிருக்காங்க.
ம்.
இன்றைக்கி இருக்கிற மனோபாவத்தில் அக்ரஹாரத்தில் இருக்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க நீங்களே சொல்லுங்கள். பிராமின்ஸ் பூரா யாருக்கு ஓட்டு போடுவாங்க? bjpக்கு. அந்த தெருவில் உள்ள ஓட்டே போச்சுன்னா எங்கள் சந்தேகம் யார் பேரில் வரும்? டிஎம்கே தான். இந்த ஒரு நான் ஒன்று சொன்னது ஒரு சாம்பிள் தான். பல இடத்துல ஆ தெரீசா அண்ணாமலே பேசுகிறாரு, ஒரு மாநில தலைவர் பேசுகிறாரு, bjpக்கு வர வேண்டிய ஓட்டுடைய பேரெல்லாம் எடுத்துறீங்கன்னு.
ம்.
அப்போ இதெல்லாம் மறைக்கிறதுக்காக இவங்க டைவர்ட் பண்ணுறாங்க.
இப்போ அந்த பக்கம் இருந்தும் கிளைம் பண்ணுறாங்க. இப்போ திமுக சைட்லேருந்தும் சொல்கிறாங்க ஓட்டர்ஸ் எல்லாம் இதாயிருக்காங்க அப்படின்னு. இது இது யார் பேரில் நம்ம குத்தம் சொல்ல முடியும் நினைக்கிறீங்க சார்?
குத்தம் கட்சிகள் பேரில் சொல்லலாம் முக்கியமாக. ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாலேயே அந்த லிஸ்ட்டை கொடுத்துட்றாங்க. கட்சிக்காரங்களும் நிச்சயமாக கொடுத்துருவாங்க என்னென்ன ஓட்டர் இருக்காங்கன்னு. இது கட்சிகள் கவனிக்கணும். ஏன் கவனிக்கலைன்னு கேட்டால் இன்றைக்கி தான் ஒரு அக்ரஸிவான ஒரு ரூட்டுக்கு வந்திருக்கு BJP. இதை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அண்ணாமலை சட்டமன்ற தேர்தலில் அதை செய்வார். அவர் கவனிக்கலைங்கிற ஒரு பெரிய விஷயம்.
ம்.
ஆனால் அவருக்கு முதல் தேர்தல் நேரடியாக சந்த சந்தித்து bjpயை தலைமையாக வச்சு ஒரு கூட்டணி அமைச்சு இது பெரிய காரியத்தை இறங்கியிருக்காரு.
ம். ம்.
அவருக்கு ஒன்றும் சின்ன சர்க்கிள் அது, அவர் நிச்சயமாக சரி பண்ணுவார். அடுத்த தரம் இதை கோட்டை விட மாட்டாங்க.
ம்.
அப்போ தெரிஞ்சு போயிடும் யாருடைய ஓட்டு யார்கிட்ட போயிருக்குன்னு.
இப்போ வடநாடு பக்கமும் தேர்தல் நடந்துட்டுருக்கு, பிரச்சாரம் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. பிரச்சாரத்தில் பேசுனது வந்து இங்கே வந்து எதிர்கட்சியினர் எதிர்க்கிறதையும் பார்க்க முடியுது. அங்கே வந்து வடநாட்டில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, எதன் அடிப்படையில் சொல்கிறாங்க? வடநாட்டவர்களே தமிழகத்துக்கும் பெங்களூருக்கும் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இங்கே இருக்கிறவங்க தான் வளர்ந்து மேலே நாட்டுக்கு போகிறாங்க அப்படின்ற மாதிரியான கேள்வியும் எழுப்பியிருக்காங்க எதிர்கட்சி தரப்பினர் பக்கத்துலேருந்து.
தமிழ் தமிழ்நாட்டு ஜனங்களும் மற்ற ஸ்டேட்டில் வேலைக்கு போயிருக்காங்க, மற்ற உத்தியோகத்துக்கு போயிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனாக்கா துபாய் போன்ற இடங்களுக்கு, குவைத்து போன்ற இடங்களுக்கு நல்ல உத்தியோகம்னு நினச்சி போயிட்டு அங்கே போனால் ஒட்டகம் மேய்க்க விட்டுருக்காங்க, கஷ்டப்பட்டுருக்காங்க பாலைவனத்தில்.
ம்.
அந்த தமிழர்களுக்காக நீங்கள் என்னைக்கா கவலைப்பட்டீங்களா? அங்கேருந்து வந்தவனே பூரி விற்க வந்தவன் பானிபூரி விற்க அவனை கிண்டல் பண்ணீங்க.
ம்.
உங்கள் ஜனங்க வெளியில் போகாமல் இருந்தாங்களா?
ம்.
நீங்கள் பாம்பே போய் பாருங்கள், தாராவிங்கிற ஒரு பகுதி பெரிய டெவலப்பான இது இல்லை, எல்லாம் ஒரு குடிசை பகுதி மாதிரி இருக்குது.
ம்.
லட்சக்கணக்கான ஜனங்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க.
ம்.
அவங்கள பற்றி எனக்கே பேசுகிறீங்களா? அடுத்த ஸ்டேட்டுக்காரன் வரபோது மட்டும் நீங்கள் பேசுகிறீங்களே, உங்கள் ஸ்டேட்டுக்காரன் எவ்வளோ வெளியில் போயிருக்காங்க?
ம்.
கர்நாடகாவுக்கு எத்தனை பேர் இருப்பாங்க, பெங்களூர் போயிருக்காங்க, பல இடத்துல போய் கௌரவமாக இருக்கிறது உண்டு. ஆனால் கஷ்டப்படுற ஒரு சாராரும் உண்டு.
ம்.
துபாய் போன்ற இடங்களுக்கு போய் கஷ்டப்படுறதும் உண்டு. தாராவி போன்ற இடங்கள்ல இன்னும் குடிசையில் வாழறவங்க தமிழர் இருக்கான்.
ம்.
அதனால் இதெல்லாம் வந்து ஓட்டுக்காக, மக்களுடைய திசை திருப்பறதுக்காக, அவங்களுக்கு ஜால்ரா போடுற சேனலை வச்சுக்கிட்டு கூவுறதுக்காக பண்ணுற வேலை இது எல்லாமே. எதுக்காகன்னா பலவிதமான கேஸில் டிஎம்கேயை நெருக்கி வருது கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு.
ம். ம்.
அதுலேருந்து திசை திருப்புறத்துக்காக இந்த மாதிரி பேசுவாங்க. டிஎம்கே சார்ந்த அந்த கட்சிகளோ அந்த சேனலோ பேசுகிறத நம்ம பெருசுபடுத்த வேண்டிய தேவையில்லை. அதை லட்சியம் பண்ணாமல் விட்டுடலாம்.
ம்.
கொஞ்ச நாள் கழித்து தானே அவங்களுடைய வண்டவாளம் தானே தெரிய ஆரம்பிக்கும்.
இல்லை, உத்தரப்பிரதேஷ் மாதிரியான பெரிய தொகுதியை கொண்ட இடத்துல இருந்தும் நிறைய பேர் வந்து தமிழகத்துக்கும் பெங்களூருக்கும் வந்து வேலை பார்க்குறதெல்லாம் பார்க்க முடியுது. அப்படி இருக்கையில் எப்படி வந்து வளர்ந்த நாடு அப்படின்ட்டு பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் பரவலாக போயிட்டுருக்கு.
அப்படி இல்லை, எல்லா ஸ்டேட்லேருந்து எல்லா ஜனங்களும் வந்து போகிறது சகஜம். முதல்ல அது வச்சுக்கணும்.
ம்.
இப்போ நிறையா வராங்கங்கிறதுக்கு நம்ம ஒரு காரணம் சொல்லலாம்.
ம்.
திருப்பூரில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ஒரு கைத்தறி தொழிலாளர் கம்பெனிலேருந்து அவர் பேட்டி கொடுக்காரு. அந்த ஓனர் பேட்டி கொடுக்குறாரு, நம்ம ஜனங்கள் வேலை இல்லைன்னு வராங்க, வேலை கொடுத்தா செய்கிறதில்ல, ஒம்பது மணிக்கு வர சொன்னால் பத்து மணி பதினோரு மணிக்கு வராங்க, அஞ்சு மணிக்கு போகலான்னா நாலு மணிக்கே கிளம்பிடுறாங்க, ஒழுங்காக வேலையே செய்கிறதில்ல, சம்பளமும் ஜாஸ்தியாக கேட்குறாங்க, வடநாட்டிலேயும் வரக்கூடியவங்க சின்சியராக வேலை செய்கிறாங்க, தங்குறதுக்கு இடம் கொடுத்தா அவன் ஏதோ சப்பாத்தி போட்டு சாப்பிட்டுக்கிறான், ரொம்ப மாடு மாடி உழைக்கிறான்.
ம். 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 ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் உழைக்கிற ஆள் தேவையே தவிர ஏமாற்றி தண்ணி அடிச்சது ஊரை சுற்றுற ஆள் தேவையில்லைன்னு பேட்டி கொடுக்குறாரு. இந்த மாதிரி நிறைய பேர்.
ம்.
அப்போ தமிழ்நாடை தவறான வழியில் கொண்டு போகிற இந்த திராவிட கட்சிகளுடைய பொறுப்பு தான் அது. அதுலேயே ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, காலம்பரை சாராய கடை கொடு திறப்போம், அவனை பார்த்து குடிகாரன்னு சொன்னால் கோவப்படுவோனார்.
ம்.
கார்த்தால அவர் குடிச்சிட்டு போவாராம்.
ம்.
குடிச்சிட்டு என்ன வேலைக்கு போவார்? கட்டுமான வேலைக்கு போகிறதா வச்சுங்க, செங்கல்லை தூக்கிட்டு மேலே ஏறாரு, மாடியில் கீழே வந்தாட்டா இந்த மந்திரி பதில் சொல்வாரா? காலங்கார்த்தால குடிய ஆரம்பிக்கேன்னு சொல்கிறியே. இந்த மாதிரி நாட்டை கெடுத்துருக்காங்க அவங்க. பலவிதமான கெட்ட பழக்கத்தில் அது நடுக்க கெடுக்கிறது. சன் டிவி போன்ற டிஎம்கே சேனல்லாம் இந்த ரொம்ப கேவலமான சீரியல் எடுத்து எடுத்து பெண்களை எல்லாம் கெடுத்தாங்க. எந்த வீட்லேயும் மாமியார் மாமா மாட்டு போக மதிக்கிறதில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமை கிடையாது. லேடிஸே பாம்பு வைக்கிறது, அடிக்கிறது, வெட்டுறது, குத்துறது, கொலை பண்ணுறது, ஆசிட் வீசுறது, இப்படியெல்லாம் ஒரு கதையை பண்ணி பெண்களை அங்கே முடக்கியாச்சு, சாராயத்தில் இவனை முடக்கியாச்சு.
ம்.
அதுலேருந்து ஒரு படி மேலே போய் போன வருஷம் என்ன பண்ணிருக்காங்க,
இல்லை, ஒரு சில சீரியல் பார்க்குறனால மக்களோட மனோபாவம் மாறிடும் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
இல்லை தொடர்ந்து ஒரு வேலையை நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா மக்கள் மனம் மாறும்.
ம்.
இப்போ நடுநிலையாக ஒருத்தர் இருக்கிறதா வச்சுங்க, நல்லது கெட்டது தெரியாது, அவர்கிட்ட போய் திருப்பி திருப்பி பெரியார் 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 பாப்பான் வழியாக பாப்பா சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அவரே மாறிடுவார். ஓ இப்படி இருக்கும் போல் இருக்க, நம்ம தான் தெரியாமல் இருக்கும் போலோன்னு ஆயிடுவார். அது எறும்பு ஊற கல்லும் தேயும்னு ஒரு பழமொழி உண்டு. ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி நீங்கள் தப்ப தப்பாக சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் ஜெயிக்கும்.
ம். ம்.
அதனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு போதையை ஏற்படுத்தி அப்படி பண்ணி பெண்களுக்கு சாராய கடை ஆரம்பித்தாங்க பார்த்தீங்களா?
ம்.
போன ஒரு ஃபோட்டோவோட வந்தது. பெண்களை அவங்களையும் சாராயத்தை பக்கம் அடிச்சாச்சு, மாணவர்களை சாராயத்தை பக்கம் எடுத்தாச்சு, ஆண்களை எல்லாம் தண்ணி போடுறவங்களாம் மாற்றியாச்சு, குடிகாரங்களாக மாற்றியாச்சு. இன்னும் ஒரு படி மேலே போய் ட்ரக்ஸு லெவலுக்கு பிறகாங்க. ரொம்ப கேவலமாக தமிழ்நாட்டை கெடுத்தது இந்த திராவிட கட்சிகள். இவங்கெல்லாம் எதை பற்றியுமே பேசாமல் வாய மூடி நல்லது, ஆனால் சும்மா இருக்க மாட்டாங்க அவங்க.
ம்.
ஏன்னா இவங்களை நோக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டம் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுலேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக பல விதமாக நிறைய போல் ஊழையிடுவாங்க.
அவங்களுக்குன்னு சில பத்திரிக்கைக்காரங்க இருக்காங்க.
ம்.
அவங்க தமிழ்நாட்டில் நடக்கிறத பேச மாட்டாங்க. மோடி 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 ஒழிக மோடி ஒழிக அது இது சிறுபான்மையருக்கு தீமை அது இப்படி பேசுவாங்களே தவிர இங்கே பண்ணுற அராஜகத்தை பேச மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம கொஞ்ச நாளைக்கு காதில் வாங்காமல் இருந்தால் போகிறோம், கொஞ்ச நாளில் சரியாக போயிடும். இருபத்தாறில் இங்கே BJP ஸ்ட்ராங்காக வரும், அப்போ இதெல்லாம் சரியாயிடும்.
சிஏஏ விவகாரத்திலே இன்னும் வந்து அதிருப்தியில் இருக்க இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி இப்போது ராஜஸ்தானில் பேசின விஷயம் திருப்பியும் கேள்விப்படும் போது இது தேர்தலில் ஏதாவது வந்து பாதிக்கப்படுமா?
முதல் விஷயம், சிஏஏல சிறுபான்மையர் அதிருப்தியில் இல்லை. அந்த சட்டம் என்ன சொல்லியிருக்குன்னு அவங்க விரிவாக பல இடத்துல பேசியிருக்காங்க. பிஜேபிக்காரங்க, அமித்ஷா அதை பற்றி பேசியிருக்காரு, நட்டா பேசியிருக்காங்க. அந்த சட்டத்தை பற்றி வாங்க பேசுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் தீர்ப்போம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் முன் வராத தமிழ்நாடு திராவிட கட்சிகளும் அந்த கட்சியை சேர்ந்த ஊடகங்களும் கிளப்புற தவறான விஷயம். இன்னொன்று என்னென்னா, இவங்களுக்கு இருக்க ஒரே பலம் சிறுபான்மையினர் ஓட்டு. அந்த ஓட்டு கண் தன்னை விட்டு போயிடுமேங்கிறதுக்காக BJP காமிச்சு காமிச்சு பயமுறுத்திட்டு வராங்க. அதில் ஒன்றுமே இல்லை. வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்த அந்த ஜனங்களுக்கான ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ரோஹிங்கியா முஸ்லீம்னு ஒரு குரூப் இருக்காங்க. அவங்க எந்த இஸ்லாமிய நாடையும் ஏற்றுக்கல. முதல்ல எந்த நாட்டுக்கு போனாலும் அடிச்சு விரட்டுறாங்க. அவங்க சரியான மக்கள்லேருந்து அவங்கள நம்ம மட்டும் ஏற்றுக்கணும், இவங்க அப்படி எதிர்பார்க்குறாங்க. அதனால என்ன ஃபில்டர் பண்ணுறாங்க, வெளிநாட்டிலேருந்து மதத்தின் சார்பாக துரத்தப்பட்டவர் துன்புறுத்தப்பட்டவர்கள் இங்கே வாங்கங்கும் போது பாரசி இருக்கலாம், இந்து இருக்கலாம், இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க, இவங்க தீயவர்கள் இல்லை. ஒரு பேசிக்காக ஒரு விஷயம் பார்த்தா இந்தியாவில் தோன்றின மதங்கள் எல்லாம் எப்போவுமே பெரிய குற்றங்களுக்கு போகாதவர்கள். சீக்கியர்களில் ஒரு சாரா இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அநேக சீக்கியர்களில் மிலிட்ரியில் வேலை செய்கிறவங்க நிறைய இருக்காங்க இல்லையா? அப்போ தேச தொண்டு செய்கிறவங்க தான் இங்கே. தேசத்துக்கு தீமை செய்யக்கூடிய மதங்கள் இந்தியாவிலே தோன்றவே தோன்றாது. அப்படி ஒரு மதம் இருக்குதுன்னா வெளிநாட்டிலே வந்தது. அதில் இங்கே பாரம்பரியமாக இருக்கிற முஸ்லீம்கள் தவறான வழிக்கு போ போக மாட்டாங்க. அவங்களையும் கெடுக்கிறதுக்கு பாகிஸ்தான்லேருந்து சில அமைப்புகள்லாம் வந்து கெடுத்து கெடுத்து அதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ வெளிநாட்டிலே வாழ்ந்த அந்த ரோஹிங்கியாக்களை எந்த இஸ்லாமிய நாடுமே ஏற்காத ஒருத்தர் இங்கே பூந்துக்கிட்டு இந்தியாவில் பூந்துக்கிட்டு இடம் கொடுக்கணும், எப்படி கொடுப்பாங்க? தமிழ்நாட்டு மக்களை பற்றியே பேசலையே அது. வெளிநாட்டிலே உள்ளே பூந்துருக்காங்க, இஸ்லாமிய நாடுகளே ஏற்காத ஒருத்தர், அவர்களை ஃபில்டர் பண்ணுறதுக்கு ஒரு காரியம் பண்ணுறாங்க. இவங்க அதில் குறுக்கு வராங்க. உடனே இதை சொன்னோன்னே இவங்க என்ன உடனே என்ன பேசுகிறாங்கன்னா, அந்த லங்கா அகதிகள் பேசுவாங்க. ரெண்டு வெவ்வேறு டாப்பிக்கு. லங்கை அகதிகளுக்கு ஏன் வச்சுருக்காங்க, அது தனியாக புரிய வச்சுருக்காங்க. லங்கையில் அகதிகள் இருக்காங்க, அவங்களுக்கு இங்கே ஓட்டு உரிமை எல்லாம் கொடுக்கலாம். ஆனால் என்னென்னா ரெண்டு நாட்டுக்கு ஓட்டு உரிமை பண்ண முடியாது. எப்படியாவது இங்கே லங்கையில் இவங்களை வாழ வைக்கணும்னு BJP முயற்சி பண்ணுது. ஏன்னா இவங்களோட வீடு கீடு கடை எல்லாம் அங்கே கிடக்கு, நிலமெல்லாம் அங்கே இருக்குது. இங்கே அகதி முகாமில் உட்காந்துருக்கான். ஏதாவது பேச்சுவார்த்தையில் கொண்டு போய் இவங்களை அங்கேயே செட்டில் பண்ணணும்.
அப்படிங்கிற முயற்சி. லங்கையில் ஆயிரக்கணக்கான வீடுகள் கட்டிகிட்டு இருக்கு BJP, அங்கே உள்ள கொடுத்துட்ருக்காங்க. இவங்களை முறையாக உரிமையோடு அங்கே வாழ வைக்கணும்னு நினைக்கிற குரூப்பு லங்கா அகதி. இவங்களை வந்து ரோஹிங்கியோட மிஸ் பண்ணாதீங்க, அது நம்ம நாட்டுக்கு இருக்க வந்து ஒரு குரூப்பு. அதுகளை விரட்டோம்னா உடனே லங்கா அகதின்பான். அதான் வக்கரங்கள். டிஎம்கே தான் தூண்டுறது போகிற, இவங்க தான் எல்லா ஜனங்களை தூண்டுறது. அதனால இங்கே இஸ்லாமியர்கள் கூட இங்கே முழிச்சுக்கிட்டாங்க தமிழ்நாட்டில். நார்த் இந்தியாவில் அவங்களுக்கு நல்லா தெரியும் BJP நம்ம நல்லது பண்ணுதுன்னு. அதனால் இவங்க BJP க்கு எந்த விதமான தீமையும் வரப்போகிறதில்ல, இவங்களுக்கு தான் அடி வாங்க போகிறாங்க. அதோடு இல்லாமல் இன்னொன்று வச்சுக்கலாம், இப்போ பிரதமர் பேசுகிறதுனால இஸ்லாமியர்கள் எதிராக இருக்கிறதுனால அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் சந்தோஷம் தானே படணும். ஆஹா BJP கோட்டெல்லாம் போயிடும், தோற்று போயிடுவாங்க, நம்ம வந்துடலாம், நீ சந்தோஷம் தானே பண்ணணும். ஏன் கூக்குரை போடுறீங்க? நரி மாதிரி ஊழைகிட்டே இருக்கீங்க. அவர் கஷ்டம் வந்தால் வந்துட்டு போட்டோமேங்கிற, அவர் கஷ்டம் வரணும் தானே உங்களை எதிர்பார்ப்பு. இஸ்லாமியர்கள் தீமை பண்ணாரு, ஓட்டு போயிடும், நீ சந்தோஷம் தானே பண்ணணும். சந்தோஷப்படுங்களா சேனல் சேனல் ஜாலியாக. அப்போ இவங்களுக்கு என்ன அது நோக்கம் இல்லை, அவங்க ஜெயிச்சிருவாங்களேங்கிற அந்த பொறாமை வெறி. எதிர்கட்சி கூட்டம் அமைஞ்சு ஜெயிச்சா மட்டும் என்ன ஆகும்? இப்போ விட்ருங்க, இப்போ அடுத்த அஞ்சு அஞ்சு வருஷம் கழிச்சு இவங்க முயற்சி பண்ணி எல்லாரும் சேர்ந்து அங்கே ஒரு ஆட்சி பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, அப்போ மட்டும் என்ன ஆகுறீங்க? நாடு குட்டிச்சாரப்போ. ஏன்னா பல கட்சிகள் சேர்ந்து தானே நிற்கணும். ஒவ்வொரு கட்சியும் ஒரு டார்கெட் வச்சாலும் அவங்க உள்ளே போவான் அந்த நிர்வாகத்துக்குள்ளே. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், கலைஞர் இருந்தபோது இவங்க ஆளுகளை வச்சு எவ்வளோ கொள்ளையடிச்சாங்க நமக்கு தெரியும்.
ம்.
மன்மோகன் சிங் செகண்ட் பீரியட் வரும்போது யாருக்கு வேணால் உத்தியோகம் கொடுப்பேன், போஸ்ட் கொடுப்பேன், ஆர் ஆசாவுக்கும் டிஆர் பாலு கொடுக்க மாட்டேன்னாரு இல்லையா? அப்போ எவ்வளவு கொள்ளையடிச்சிருந்தா ஒரு பிரைம் மினிஸ்டர் உங்கள் கட்சிக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பார் இல்லையா? அப்போ எல்லா ஸ்டேட்டில் இந்த கொள்ளையடிக்கிறவங்கெல்லாம் உள்ளே பூந்துட்டு எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு சொன்னால் இவங்களை எதிர்த்துக்கிட்டு பிஎம் ஒருத்தர் இருக்க முடியாது, ஏன்னா பதவி போயிடும். அப்போ இத்தனை பேரையும் திருட விட்டு தானும் திருடி நாட்டையும் குட்டிச்சோரா பண்ணிட்டு தான் ஒரு ஆட்சி இருக்க முடியும். இப்போ BJP சிங்கிள் மெஜாரிட்டியாக இருக்கிறதுனால யாரும் மிரட்டியெல்லாம் வாங்க முடியாது. இன்னொன்று அடிப்படையாக வச்சுக்கணும், BJP யினுடைய தலைவர்கள் RSS லேயே வந்தவங்க. RSS லேருந்து வந்தவங்க தன்னுடைய சொத்தை விட்டு கொடுத்துருக்காங்களே தவிர நாட்டு சொத்தை அவங்க திருடினதில்லை. அதுக்கப்புறம் தலைவர்கள்னு பார்த்தாலும் கூட வாஜ்பாய் இருந்தார், அவர் என்ன பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போனாரா? ஏதாவது கேஸ் உண்டா அவர் பேரில்? அத்வானி பேரில் உண்டா? மோடியே நாளைக்கு இப்போ ரெண்டு பீரியடுக்கு மேலே இருக்கிறதே ஜாஸ்திங்கிறாங்க, மூணாவது பீரியட் வந்துட்டார். இது முடிஞ்சால் ஒரு துண்டை ஒருத்தர் தோளில் போட்டு போகிறாரு, சொத்து கித்து எடுத்துகிட்டு போக முடியுமா? BJP யில் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே இருக்குது நீங்கள் ப்ரூஃப் பண்ணாலும் RSS ஓடது, RSS இந்தியாவில் உள்ள ஒரு அமைப்பு அது. ஆனால் த கண்ணா கண்ணா அப்படின்னா பேசுவாங்களே தவிர எல்லாம் ஒன்றும் அர்த்தம் இல்லை. இது சிறுபான்மையர் ஓட்டு போகும் BJP க்கு நினச்சா நீங்கள் சந்தோஷப்படணுமே தவிர இத்தனை நரி மாதிரி ஊழைறது தேவையில்லாத வேலை. நீங்கள் சந்தோஷப்படுங்களேங்கிறேன்.
நீங்கள் பேசும்போது வந்து வாக்கு சதவீதம் குறைஞ்சதுக்கு ஒரு சில கம்யூனிட்டி ஓட்டுகள் தான் ஓட்டு ஐடிக்கு வரல, ஓ ஓட்டு வாக்குக்கு வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
இல்லை, நான் சாம்பிளுக்காக சொன்னேன். கடையநல்லூரில் ஒரு அக்ரஹாரம் ஒரு அடையாளத்துக்காக சொன்னேன்.
ம் ம்
மற்ற சமுதாயத்தை சொன்னால் அவங்க டிஎம்கேக்கும் போட்டிருப்பாங்களே நீங்கள் வாதம் பண்ண முடியும்.
ம்
அதனால மற்ற பற்றி பேசலை.
ம்
பிராமின்ஸ்னால் நிச்சயமாக BJP தான் ஓட்டுப்போம். அந்த அந்த ஒரு அழுத்தத்துக்காக அதை சொன்னேனே தவிர எல்லா கம்யூனிட்டியுமே BJP தான் போட்டிருப்பாங்க.
ம்
அண்ணாமலையினுடைய அந்த பாத யாத்திரை பார்த்தோமே,
அப்போது இதுலேருந்து விலகுனது அத்தனை கம்யூனிட்டியும் அத்தனை கட்சிகளோட வாக்காளர்களும் தானே இருப்பாங்க
இருப்பாங்க. நான் வந்து அடையாளப்படுத்தும் போது இப்படி பண்ணால் தான் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு அது புரிஞ்சிக்க முடியும்.
ம்
எல்லா கம்யூனிட்டியினுடைய வாக்காளர், அதாவது அந்த டிஎம்கே கட்சிக்காரங்க பல வருஷமாக இங்கே கட்சி நடத்தி அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும் இவன் யாருக்கு ஓட்டு போடும். ஒரு தெருவுக்கு போனால் இந்த வீட்டு ஓட்டு நமக்கு வராதுன்னு ஒரு நிச்சயமாக தெரியும்.
ம் ம்
அந்த கவுன்சிலர், அந்த பூத்தில் உள்ளவங்க நிச்சயமாக தெரியும். இவங்க அந்தந்த நம்பர் வீட்டு நம்பரோட எடுத்துருவாங்க அவங்க. இந்த விளையாட்டில் வந்து BJP புதுசு, எல்கேஜி, இவங்க டிகிரி ஹோல்டர்ஸ் டிஎம்கே, அவங்களோட போட்டி போட முடியாது.
ம் ம்
அதனால இந்த சரிவு வந்து எதிர்பார்க்காதது. ஆனால் மக்கள் பேரில் சில பேர் சொல்லுவாங்க, உங்களுடைய ஓட்டை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டாமான்னு.
ம்
அப்படி ஒன்றும் விழிப்புணர்ச்சி வராது. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே பல வேலைகள் நம்மளால் பண்ண முடியலை.
ம்
ஒய்ஃப் எதிர்பார்க்குற வேலை பண்ண முடியல, புள்ள சில எதிர்பார்க்காங்க, அப்பா சில விஷயம் எதிர்பார்க்குறாரு, அம்மா எதிர்பார்க்க, நம்ம வீட்டு வேலையே முழுசாக நம்ம கவனிக்க முடியல.
ம்
ஏதோ வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், கொடுக்குறோம், பார்க்குறோம், இதில் ஓட்டு வேலை பார்க்குறோம்.
ம்
அப்போ கூட எனக்கு என்ன தோணுதுன்னா, ஓட்டு தேவை அரசியல் கட்சிக்கு தானே. நீங்கள் மக்கள் மேலே குத்தம் சொல்லாதீங்க. நீங்கள் தோற்று போகாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி நீங்கள் தேடுங்க முதல்ல. நீங்கள் எவரை வந்தாலும் எங்களுக்கு ஒன்று தான் நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கான், எந்த கட்சி வந்தாலும் ஒன்றுன்னு. அப்போ அவன் ஏன் தேடி போய் இதனுடைய வாக்காளர் சீட்டை ஏன் சரி பார்க்க போகிறான்? நீங்கள் தானே ஜெயிக்கணும் தோக்கணுங்கிற எண்ணம். நீங்கள் போங்க பூத்தில். எல்லாத்துக்கும் மேலே எனக்கு ஒரு அபிப்பிராயம் என்னென்னா, எல்லாத்தையும் ஆதார லிங்க் பண்ணுன்னு சொல்லிங்கல்ல, அதை தனியாக ஒரு ஆப்பாகவே கொண்டு வந்து அவன் ஆதாரத்தில் அவன் போட்டுடலாமே.
ம்
என்ன இருபது வயசு தாண்டினா தான் போட முடியும், ஒரு ஆதாரில் ஒரு ஓட்டு தான் போட முடியும். கிராமம் வரைக்கும் அந்த ஐஃபோன் போயிடுச்சு, ஏழைகள் வரைக்கும் போயிருக்கு.
ம்
ஏன்னா கியூஆர் கோடு போட்டு காகரியமாக வேலை வேலை செய்யுது இல்லை, ஆட்டோக்காரங்க இருக்காங்க கிராமத்தில், எல்லாரும் அது போயிருக்கு. இது போகாத பத்து சதவீத ஜனங்கள் இருக்கலாம், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு மட்டும் ஒரு ரெண்டு பூத்து அங்கங்கே வச்சு அதை கவர் பண்ணிக்கலாம்.
ம்
கவர்மெண்ட்டுக்கும் இவ்வளோ பெரிய வேலை செய்ய வேண்டிய தேவையில்லை, இத்தனை ஒர்க்கர்ஸ் தேவையில்லை. அந்த ஆப்பை டெவலப் பண்ணி அடுத்த எலெக்ஷனுக்குள்ளேயாவது ஆப்பு மூலமாக அவன் செல்லில். இதில் என்னென்னா, உங்களுக்கு ஒரு கட்சிக்கு போகணும்னு ஆசை இருக்குது, ஆனால் குடும்ப நெருக்கடி, ஒரு ஊருக்கு போகிறீங்க, உங்களால் ஓட்டு போட முடியல.
ம்
ஆப்பில் கொண்டு வந்துட்டா நீங்கள் பஸ்ஸில் ரன் பண்ணிட்டே ஓட்ட போட்டலாமே, நாலு மணி நேரம் கேப்பு, இதுக்குள்ளே யார் அவங்க ஓட்ட போட்டுங்க, இல்லை ஆறு மணி நேரம், இல்லை பன்னெண்டு மணி நேரம் டைம் வச்சுங்க, இத்தனை மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த ஆப்பு க்ளோஸ் ஆகிடும், இத்தனாந்தே ஓப்பன் பண்ணிங்க அவங்க போட்டுங்கன்னு. இப்படி வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி வந்தால் கவர்மெண்ட்டுக்கு பெரிய லாபம் உண்டு, இவ்வளோ பெரிய வேலை செய்ய வேண்டிய தேவையில்லை.
ஆல்ரெடி திருப்பியும் வாக்குச்சீட்டு வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க ஒரு சில நபர்கள்.
வாக்குச்சீட்டு வந்தால் தான்
ஒரு சில நபர்கள் விவிடி பேட்லையும் வந்து குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, வாக்கு
நீங்கள் இப்போ ஆப்புன்னு சொல்லும் போது இது வந்து ஆ
இதான் நல்லதுங்கிறேன். இது உங்கள் செல்லை நான் திருடிட முடியாது, உங்கள் செல்லை நான் ஓட்டு போட முடியாது, உங்கள் செல்லை நீங்கள் தான் போட முடியும்.
ம்
வாக்குச்சீட்டு காலத்தில் பொட்டியோட தூக்கி போனாங்க பார்க்கலாம். நம்ம பொட்டியோட தூக்கி போ, அங்கங்கே வாக்குச்சீட்டு சிதறி கிடந்தது. இப்போ இவிஎம் மிஷினில் சொல்கிறாங்களே, டிஎம்கே ஜெயிச்சதான் அப்படி தான் சொன்னால் ஒத்துக்குவாங்களாப்பா? மிஷினில் கோளாறு. அதனால் எதிர்கட்சி ஜெயிக்கிற போதும் இவிஎம் மிஷின் தப்பு இல்லை, BJP ஜெயிச்சிட்டா இவிஎம் மிஷின் தப்பு. இதெல்லாம் ஏமாத்துவாதம், ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாலேயே தேர்தல் கமிஷன் ஒரு அவி அறிக்கை விட்டாங்க, இதில் ஃப்ராடு பண்ணலாம் தப்பு பண்ணலாம் நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும், கோர்ட்டுக்கு வந்து உங்களுக்கு டைம் தரோம், இத்தனை நாளைக்குள்ளே வாங்க, மிஷினை வச்சு நீங்கள் ப்ரூஃப் பண்ணுங்க அப்படி. அப்போ உத்தரம் போகலை.
ம்.
சரி, இப்போ இந்த டாபிக் எடுக்கிறாங்களே, அதையாவது இப்போ அக்ரஸிவாக எடுத்தாங்களா? அதுவும் இல்லை. இவங்களுக்கு எப்போ BJP ஜெயிச்சிருங்கிற பயம் வருதோ அப்போ தான் கையில் எடுத்தாங்க இல்லையா?
ம்.
அப்போ இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, சும்மா எதிர்கட்சி தோக்க போகுது, அதுக்காக இவங்க ஆட. இப்போ கூட BJP பேசுகிறோம்னு சொல்கிறாங்க, முந்நூறுலாம் வராது நானூறுலாம், அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்லலை. அவங்க ஜெயிச்சு ஆட்சி அமைப்பாங்களா மாட்டாங்களாங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் இல்லை.
ம்.
முந்நூறு வருமா, முந்நூற்றி வருமா, முந்நூற்றம்பது வருமா, மோடி சொல்கிற மாதிரி நானூறு, இதில் தான் பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அதனால நிச்சயமாக BJP தான் வரப்போகுது. இவங்க பொறாமையில கத்திக்கிட்டே இருப்பாங்க, அதை லட்சியம் பண்ண வேண்டிய தேவையே இல்லை.